Gopuram Tv நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற புத்தாண்டு அன்று ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஷீரடியில் ஒரு அற்புதமான நிகழ்வுக்கு சாய் மகிமா இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்வு என்னன்னு கேட்டால் நமக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த நிகழ்வோட டைட்டில் சொல்கிறேன் பாருங்களேன், பாபாவின் பாதையில் ஒரு பால்கி யாத்திரை. சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. இந்த நிகழ்வில் பங்கேற்றால் இரட்டிப்பு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை, பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, இந்த நிகழ்வு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எங்கு முடிகிறது, இந்த நிகழ்வில் நாம் எப்படி பங்கேற்பது, இந்த நிகழ்வில் பங்கேற்றால் நமக்கு என்ன அருள் பரிசு கிடைக்கும், அதெல்லாத்தையும் தான் அந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். அற்புதமான டைட்டில் வச்சுருக்காங்க, பாபாவின் பாதையில் ஒரு பால்கி யாத்திரை. இந்த நிகழ்வு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டூப்கேடாவில் உள்ள மாமரத்திலிருந்து இந்த யாத்திரை துவங்குகிறது. எதற்காக மாமரத்திலிருந்து துவங்க வேண்டும்? பாபா அங்கிருந்தான் ஆரம்பித்தார் இல்லைங்களா? அந்த சாந்த் படேலோட குதிரையை கண்டுபிடித்து கொடுத்து அவர் இழந்ததை பெற்று கொடுத்து அந்த கல்யாண கோஷ்டியோடு அங்கிருந்து கிளம்பி பாபா அப்படியே பாபாவின் பாதையில் வந்து கண்டோபா மந்திரை அடைந்தார்னு நம்மெல்லாம் சச்சரிதத்தில் படிச்சிருக்கோம். ஸோ அதே வழியை தேர்ந்தெடுத்து அதற்காகத்தான் இதுக்கு ஒரு பிரமாதமான பேர் வச்சாங்க, பாபாவின் பாதையில் ஒரு பால்கி யாத்திரை. இந்த யாத்திரை மாமரத்தில் துவங்கி கண்டோபா மந்திரில் நிறைவு பெறுகிறது. மாமரத்தில் துவங்கும் போது அங்கு நம்ம Gopuram Tv ரசிகர்கள் சார்பாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் துணியில் அற்புதமாக ஒரு துணி பூஜை செய்ய இருக்கிறார்கள். அந்த துணி பூஜை அங்கே பிரமாதமாக பண்ணி இந்த நிகழ்வில் யாரெல்லாம் பங்கேற்கிறார்களோ அவங்க குடும்ப உறுப்பினர்களின் பெயரை சொல்லி அந்த துணி பூஜையை செய்து அங்கிருந்து அந்த யாத்திரை புறப்பட்டு சாய் ஞானேஸ்வரி ஆலயத்தை கடந்து அந்த பாபாவின் தபோபூமி அதை கடந்து கண்டோபா மந்திரை வந்து அடைகின்றது. மேளதாளத்துடன் பிரமாதமாக வரப்போகுது இந்த யாத்திரை. வருகின்ற அத்தனை கோயில்களிலும் அந்த திருஷ்டி கயிறு வைத்து பூஜை செய்து பிரமாதமாக கொண்டு வர போகிறாங்க. சரி, இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் எப்படி பங்கேற்பது, அதானே ரொம்ப முக்கியம் இல்லையா? ஷீரடியில் நடக்குது, எல்லாமே சந்தோஷமான விஷயம், நாங்களும் பங்கேற்க வேண்டும் நீங்கள் சொல்கிறது நல்லா கேட்குது எனக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் சாய் மகிமா நம்பர், இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இந்த நிகழ்வில் நேராகவும் பங்கேற்கலாம், நீங்கள் இங்கு இருந்தபடியும் பங்கேற்கலாம். இந்த நிகழ்வு முடிந்தவுடன், இந்த யாத்திரை முடிந்தவுடன் ஒரு பிரமாதமான அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல்ஸில் ஏழை எளிய மக்களுக்கு எல்லோருக்கும் அன்னதானம் வழங்குவதற்கு சாய் மகிமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்கும் அத்துணை பேரும் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் பெயர் நட்சத்திரம் அனுப்பி வச்சிங்கன்னா துனி பூஜையில் உங்களுக்கு சங்கல்பம் பண்ணிப்பாங்க. எல்லா ஆலயத்திலும் அர்ச்சனை செய்து உங்களுக்கு அருள் பரிசாக இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், அற்புதமாக பால்கி பாபா, இந்த பாபாவின் விக்கிரகம் உங்கள் வீடு தேடி வரும். இவர் நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம எல்லோரையும் அற்புதமாக ஆட்சி செய்வார். அடுத்து அந்த திருஷ்டி கயிறுலாம் வச்சு பூஜை பண்ணாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கயிறு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதுபோக பாபாவின் பிரசாதம் உங்கள் வீடு தேடி வரும். இப்படி பிரமாதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். அதற்காக நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், வருகின்ற புத்தாண்டு தினத்தன்று ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பாபாவின் பாதையில் ஒரு பால்கி யாத்திரை என்ற பெயரில் தூப்கேடாவில் ஆரம்பித்து பாபா வந்த பாதையில் அப்படியே அந்த யாத்திரை வந்து கண்டோபா மந்திரை அடைந்து அதன் பிறகு நமக்கு பிரசாதங்கள் வழங்க இருக்கிறார்கள், அன்னதானம் வழங்க இருக்கிறார்கள் சாய் மகிமா. இதில் எனக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம்னு கேட்டிங்கன்னா, இந்த பால்கி யாத்திரையை துவக்கி வைப்பதற்கு பாபா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியையும் இந்த விஷயத்தை இனிஷியேட் செய்த சாய் மகிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறோம்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். இந்த அருள் பரிசு அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த அற்புதமான பாபாவின் பாதையில் ஒரு பால்கி யாத்திரை நிகழ்வில் பங்கேற்று இந்த புத்தாண்டில் சாய்நாதரின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram Tv dot com. பக்தி பக்திமயம்.